புஷ்பாண்டா ஃபயர் நினைச்சியா பிராண்டடா.
நான் பார்க்கலையே புஷ்பா.
நீ பார்க்கலையா? கடவுளே, பார்க்கிங் கூட அடிக்க தெரியாம பார்க் பண்ணிட்டு வருது. கிறிஸ்மஸ் கடையிலெல்லாம் தொடங்கிட்டு ஐரோவில் கொமோ பத்தையில தான் இந்த படம் ஓடுது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரான்ஸில் தெலுங்கு படம். ஹீரோ தான் அந்த படத்தையே தூக்கி கொண்டு நடிச்சிருக்கிறான்னு சொன்னாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கே டான்ஸ் ஸ்டெப் எல்லாம் வந்து எங்கே கண்டுபிடிக்கிறாங்களோ தெரியா, புது புதுசாக எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. எனக்கு தெலுங்கு ஹீரோக்களை தெரியும், நீ கம்மண்டிரு. அல்லு அர்ஜுன் வந்து அந்த பொண்ணா வந்து வர்ற கட்டம் ரெண்டு கட்டமுமே பாப்போம். இந்த படத்துல முக்கியமா அவர் சொல்ல வர்ற மெசேஜ் என்னென்றால், வைஃப் ஒன்று ஆசைப்பட்டால் அதை செய்யுங்க உண்டு. அப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறது வந்து ஒரு வரம். எனக்கு கிடைச்சது வந்து ஒரு சாபம். ஹலோ மக்களே, வணக்கம். புஷ்பாண்டா ஃபயர் நினைச்சியா பிராண்டடா. அடடா, என்னடா லூசு மாதிரி அலர்ட்டுன்னு நினைக்காங்க. இப்போ வந்து நாங்கள் புஷ்பா 2 பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். புஷ்பா உண்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்க.
நான் பார்க்கலையே புஷ்பா.
ஸோ நீ பார்க்கலையா? கடவுளே, சரி நீ பார்க்காட்டி பிரச்சனை இல்லை, நான் பார்த்துட்டேன். ஸோ புஷ்பா உண்டு பார்த்துருப்பீங்க, செம்ம மாசான படம்.
நான் பார்க்கலையே. எனக்கு காட்டுல புஷ்பா பைத்தியக்காரன் பைத்தியக்காரன்.
ஸோ இப்போ புஷ்பா 2, அது நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சஜின், அது நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு தெலுங்கு ஹீரோட படம் வந்து தியேட்டரில் நான் பார்க்க போகிறேன். அது தியேட்டரில் எடுத்து ஓடுறாங்க தமிழ் வெர்ஷனில். என்ற புஷ்பா உண்டு செம்ம மாசான படம். ஸோ புஷ்பா 2ம் செம்ம மாசா இருக்குமென்ட்டு அதை தியேட்டர்லேயே பார்த்து ஆகணுமென்ட்டு நாங்கள் ஆடம் பிடித்து இப்போ போய்கொண்டு இருக்கின்றோம். டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டு போய் கொண்டிருக்கிறோம். பாப்போம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் ரிவ்யூ பண்ணுறேன். அப்படியே என்னுடன் இணைந்து இருங்கள். ஆ சஜின், பாய் சொல்லு.
Hello, I am Sajin. Next time.
இப்படா விஷரா. இதுதான் அந்த சென்ட்ரல் கவுன்சிலோட பார்க்கிங். பார்க் பண்ணுறது இதுகள் வர பாடப்ப இப்போ பார்க் பண்ணிட்டு 5:20க்கு ஷோ.
தாராளமாக கிடக்கு அந்த முட்டுக்கான அடிப்படை.
பார்க்கிங் கூட அடிக்க தெரியாம பார்க் பண்ணிட்டு வருது. இதுகளோட நான் கார் பழைய கொடுக்கறதுக்கு வெளியே எனக்கு இதா போயிடு. சென்ட்ரல் கமர்ஷியலுக்கு வந்தாச்சு. கிறிஸ்மஸ் கடையிலெல்லாம் தொடங்கிட்டுது. கடையில் ஸ்வீட் கடை. கிறிஸ்மஸ் இதாகியாயிடுச்சு. Indian restaurant. இந்த பர்கர் எல்லாம் வித்தியாசமா இருக்குது. சினிமா தியேட்டருக்கு ஐரோவில் கொமோ பத்தையில தான் இந்த படம் ஓடுது. கிறிஸ்மஸுக்கெல்லாம் வழி கட்டி வழி என்ன டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது பார்த்தீங்களா என்றால் சென்ட்ரல் கமர்ஷியலுக்கு வந்தால் ரெஸ்டாரண்ட் என்னங்க இருக்கு, கடையில் எங்கே இருக்குதுன்னு தேடலாம்.
One minute, je regarde Venom.
இந்த படம்
Put it,
என்ன படம் இருக்கு?
Attends, attends.
J'espère il a Pushpa.
எங்க புஷ்பா?
Pushpa de Gnabry.
Pushpa பிடிச்சிருக்கா சஜினுக்கு?
Ouais, moi j'aime bien. Oh, je vais mettre Venom. Attends, comment on met?
வேணாம் வேணாம். ஆ, படம் எப்படி இருந்தது சச்சுமா?
Je vais manger.
சாப்பிட்றத விட இப்போ படம் எப்படி இருந்ததுன்னு சொல்லு.
Oui, ça va.
ஆ?
Oui, c'était bien.
எப்படி நல்லா இருந்ததா? பிடிச்சிருக்கா? சஞ்சய் எப்படி இருந்தது படம்? ஆ,
செம்மையாக இருந்தது.
செம்மையாக இருந்ததா? என்ன பிடிச்சிருக்கு உனக்கு?
கடைசி கட்டம்.
கடைசி கட்டமா. பா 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 பா. சஞ்சய் மெக்டொனால்ட்ஸ்க்கு போயிட்டுது படம் பார்க்க வந்து இதுக்கு மெக்டொனால்ட்ஸ் சாப்பிட போய் நம்ம இந்த பாருங்க, ஆயில தான் மெக்டொனால்ட்ஸ் இருக்குது. ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். படத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்கள் என்றால் செம செம மாஸ் படம். உண்மையாகவே செம நல்ல படம். தெலுங்கு படம் என்றாலே இதுதான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரான்ஸில் தெலுங்கு படம். என்ன நல்லா இல்லையா படம்? இதுதான் ஃபஸ்ட் டைம் ஃப்ரான்ஸில் ஒரு தெலுங்கு படம் ஓடி இருக்குது. அது ஆக்டர்டேன்னு நான் நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்குறேன். புஷ்பா உண்டு பார்த்துருப்பீங்க, செம செம விறுவிறுப்பாக போனது. அதே மாதிரி இது விறுவிறுப்பாக போனதான்னு பார்த்தீங்கன்னா முதல் ஓகே விறுவிறுப்பாக தான் போயிருக்குது. நல்லா இருக்குது. நல்ல விஷுவல். ஏனென்றால் தெலுங்கு படம் என்றாலே செம மாசாக எடுப்பாங்க, நிறைய செலவழிச்சு எடுத்துருக்குறாங்கன்னு தெரியுது. அந்த விஷுவல் என்ன எங்கட தமிழ் படம் மாதிரி இல்லாமல் நிறைய நல்லா செலவழித்து எடுத்திருக்கிறாங்க. உண்மையாகவே அந்த படத்தில் வந்து அந்த நல்ல நல்ல கட்டங்கள், அதுவும் அந்த ஹீரோவில் வந்து ஹீரோஸ் வந்து செம்மையாக செய்திருக்கிறார். ஹீரோ பற்றி சொல்ல வேணுமென்றால் ஹீரோ தான் அந்த படத்தையே தூக்கி கொண்டு நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். ஹீரோ, ஹீரோயின், அடுத்தது வில்லனுக்கு தான். புஷ்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வில்லனை அப்படியே உடுப்பு கலட்டிட்டு இல்லாமல் இதாண்டிட்டு விடுவார். அவர் தான் வில்லனாக வருவார். நான் நினச்சேன் அவரோட தான் அந்த கதை போகுமென்று பார்க்க. ஆனால் அதுக்குள்ள புதுசாக ஒரு வில்லனை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்டா புஷ்பா 3 கொண்டு வரதுக்காண்டி.
மற்றும்படி இது பார்த்தீங்கன்னா முதல் கட்டம் நல்ல விறுவிறுப்பாக போயிட்டு ரெண்டாவது கட்டத்தில் கொஞ்சம் ஃபேமிலி சென்டிமெண்ட்டை கொண்டாந்துட்டாங்களேன்ட்டு எனக்கு தோணுது. மியூசிக்கை பார்த்தீங்களா மியூசிக் நல்லா இருக்கு. ஆனால் பாட்டுகள் புஷ்பா ஒன்று மாதிரி நல்லா வரலன்னு தான் சொல்லணும். சமந்தாட டான்ஸுக்கு ஏற்ற மாதிரி அதே மாதிரி இதுலேயும் ஒரு டான்ஸ் இருக்குது. இவங்களோட பேர் தெரியாத நம்ம அவங்க நல்லா ஆடி இருக்கிறாங்க. டான்ஸுகளும் வந்து தெலுங்குகள் வந்து தெலுங்கானாவில் எப்படி புதுசு புதுசாக ஸ்டெப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்களோ தெரியாது, அவ்வளோத்துக்கு செம்மையாக இருக்குது. புஷ்பா, இதுக்கு புஷ்பா ஃபீவர் பிடிச்சிட்டுது. புஷ்பா புஷ்பா. ஓகே மக்களே, இப்போ பார்த்துட்டு கார் எடுக்க போய் கொண்டிருக்கிறோம். மொத்தத்தில் நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த தெலுங்குக்காரங்கள் இன்டர்நேஷ்னல் தெலுங்குக்காரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்கே டான்ஸ் ஸ்டெப் எல்லாம் வந்து எங்கே கண்டுபிடிக்கிறாங்களோ தெரியா, புது புதுசாக எல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க.
புஷ்பாண்டா நேஷனல் ரச்சனையா இன்டர்நேஷ்னல்.
என்ன பிரச்சனைனா புதுசாக கண்டுபிடிக்கிற பிரச்சனை இல்லை, நான் ரீல்ஸ் செய்கிறது தான் செம்ம கஷ்டமாக இருக்க போகுது. இந்த அவ்வளோக்கு கஷ்டமான டான்ஸாக இருக்குது. அந்த ஐட்டம் சாங்களுக்கெல்லாம் சும்மா டான்ஸு எல்லாம் சும்மா கஷ்டமான டான்ஸு. ஸோ அதை தவிர்த்து அந்த கதை பார்த்தீங்கன்னா கடத்தல் கதையும் அடுத்தது ஃபேமிலி சென்டிமெண்ட். முக்கியமாக பார்த்தீங்களாண்டால் ஒய்ஃப் வந்து ஒரு சிஎம்மோட ஃபோட்டோவுக்கு சிஎம் மறத்துடுவார். மறத்ததுக்காண்டியே சிஎம்மை மாற்றுவார் வந்து அந்த ஹீரோ. இப்போ நான் என்ன கேட்க போகிறேன்னா என் ஹஸ்பண்ட்கிட்ட மக்களோட ஃபோட்டோ எடுக்க கேட்க போகிறேன், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், சிஎம்மை மாத்துறாரா இல்லையாண்டு. மொத்தத்தில் உண்மையாகவே விறுவிறுப்பாக போச்சுது. ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் முதல் எல்லாரும் சொன்னாங்க முதல் கட்டம் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக போகுதுன்னு எனக்கு கொஞ்சம் லெந்தாக போகிற மாதிரி இருந்துச்சு.
புஷ்பாண்டா நேஷனல் ரச்சனையா இன்டர்நேஷ்னல் தான்.
இந்த மொத்தத்தில் மக்களே படம் வந்து செம்மையாக செலவழிச்சு எடுத்துருக்குறாங்க. டான்ஸ் சூப்பராக இருக்குது, விறுவிறுப்பான படம். ஹீரோ வந்து மட்டுமே எல்லாத்தையும் செய்தபடியா தூக்கி நடித்தபடியால் ஏவோ தெரியல ஒரு கை வந்து அவருக்கு இப்படி போயிட்டுது. அடுத்தது ஹீரோயினை பற்றி சொல்லணும் என்றால் இதில் என்னவே ரஷ்மிகா மந்தனா, அவ வந்து உண்மையாகவே அவ கண்டு கட்டம் வந்து ஒன்று இல்லை. ஆனால் பரவாயில்ல, ஒரு கட்டம் வந்து அந்த ஃபேமிலி கட்டத்தில் கொஞ்சம் வடிவாக செய்திருக்கிறாங்க. வில்லன் வந்து அவரும் வந்து செய்திருக்கார். ஆனால் கடைசியில் பாவம் அவர் என்னத்துக்காக அப்படி தனித்து போய் மண்டியா போறாருன்னு தெரியல. கடைசியில் பார்த்தீங்கன்னா புஷ்பா மூணுக்கு வர போகிற வில்லன் தான் மெயின் வில்லன் வந்து ஜெகபதி பாபு. அது செம்மையாக இருக்கும் என்று அவர் ரெண்டா அவங்களுக்கு சொல்லுவாங்க. தெலுங்குல வந்து நார்மலாகவே வந்து இந்த சண்டை
Arrête de raconter n'importe quoi, tu sais même pas si c'est lui.
C செல்வி தான் அவற்ற மகன் தான் உனக்கு ஒன்றும் விளங்காத சஞ்சய், நான் வந்து எனக்கு தெரியும், முன்ன விட எனக்கு தெலுங்கு ஹீரோக்களை தெரியும், நீ கம்மண்டிரு.
Tu fais des théories, au final, ce sera même pas
ஓகே, இவர் எனக்கு பாடம் நடத்துறாரு. இவருக்கு நோக்கு எனக்கு தெரியும். உனக்கு யார் ஜெகபதி பாபுன்றதே யாருன்னு தெரியும், அந்த வில்லனே யாருன்றே தெரியாது. படம் பார்த்துட்டு வர. மக்களே, நான் என்ன சொல்றேன்னா, அவர் தான் மெயின் வில்லன். அவர் தான் இனி புஷ்பா 3ல மெயின் வில்லனா வர போறார், சரியோ? அப்ப அவர்கிட்ட அன்றைக்கு எப்படி இருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. தெலுங்கு படம் பண்ணாலே நார்மலா வந்து ஆடிபாடு சண்டை அப்படித்தான் இருக்கும். இது ஜெகபதி பாபு வந்தாலும் எப்படி இருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. செம்மையா இருக்க போது. அண்டு மொத்தத்தில் வந்து டான்ஸ் ஃபைட் எல்லாமே சூப்பராக இருக்கு. அல்லு அர்ஜுன் வந்து அந்த பொண்ணா வந்து வர்ற கட்டம் ரெண்டு கட்டமுமே பாப்பா பாப்பா போடா விஷடா ரொம்ப செம்மையா இருக்குது. அந்த கட்டத்துக்காகவே தியேட்டர்ல போய் பார்க்கலாம் மக்களே. புஷ்பா 3 வேற வர போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோத்துக்கு செம்மையா இருக்கு படம். என்ன கொஞ்சம் லென்த்தா போயிட்டு கொஞ்சம் படத்துல இதை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். கொஞ்சம் கூட 3 மணித்தியாலம் 20 நிமிஷம், என்ன 3 மணித்தியாலம் 20 நிமிஷம் கொஞ்சம் கூடவா போயிட்டுது. சில பேர் சொன்னாங்க வந்து முதலாவது கட்டம் வந்து வந்து விறுவிறுப்பாக போனோன்னு எனக்கு என்னமோ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போன மாதிரி கிடக்குது. மற்றும்படி படம் நல்லா தான் இருக்குது. தியேட்டரில் தான் போய் பார்க்க வேண்டிய படம் அவ்வளோத்துக்கு. ஏனென்றால் அந்த படம் இல்லாமல் அந்த விஷுவலுக்காண்டி தியேட்டரில் போய் பார்க்க வேண்டிய வேறு. என்றால் ராமேஸ்வரம், ஸ்ரீலங்கா, ராமேஸ்வரத்துல சண்டையெல்லாம் நல்லா இருக்குது. முக்கியமாக அந்த கடைசி கட்ட சண்டை சாறு விடுது. அல்லு அர்ஜுனை வந்து அப்படியே பாராட்டி ஆகணும், அவ்வளோத்துக்கு நல்லா செய்திருக்கிறார். ஹீரோயிசம்ன்ற படம் வந்து எனக்கு வந்து கூடுதலாக வந்து ஏதாவது ஒரு அமரன் மாதிரி ஃபீலிங்கான படம் விருப்பம், இல்லாட்டி இப்படி மாஸ் படம் விருப்பம். படம் வந்து ரொம்ப ரொம்ப மாசாக இருக்குது. மொத்தத்தில் படம் நல்லா தான் இருக்கின்றது. கொஞ்சம் படத்தில் நீளத்தை குறைச்சிருக்கலாம். பார்க்க வேண்டிய படம் தான், தியேட்டரில் பார்க்க வேண்டிய படம் தான். என்னென்னா இப்போ நாங்கள் கொஞ்சம் இப்போ வந்த படங்களில் பார்க்க சில சில படங்கள் வந்து விருப்பம் இல்லாமல் இருந்துச்சு. இது கொஞ்சம் கொஞ்சம் மாசாக இருந்தபடியாக நல்லா இருக்குது. என்ன மாதிரி உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குதோ? இதில் நான் என்ன அறிஞ்சு கொண்டேன் என்றால், வைஃப் ஒன்று கேட்டால் இந்த படத்தில் முக்கியமாக அவர் சொல்ல வர்ற மெசேஜ் என்னென்றால், வைஃப் ஒன்று ஆசைப்பட்டால் அதை செய்யுங்க உண்டு. ஏனென்றால் ஒரு சிஎம் போஸ்டையே மாற்றி இருக்கிறார். என்ன வைஃப் வந்து அந்த ஒரு ஃபோட்டோக்கு ஆசைப்பட்டுட்டாண்டு. ஆனால் என் புருஷன்கிட்ட கேட்டால் என் புருஷன் இதண்டுமா போய் வேணுமாட்டா போன்னு சொல்லிடும். எல்லாருக்கும் அப்படி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறது வந்து ஒரு வரம். எனக்கு கிடைச்சது வந்து ஒரு சாபம். மொத்தத்தில் மக்களே இவ்வளோ தான். ஓகேவா? படம் வந்து தியேட்டர் வந்து இப்போ இங்கே கொமோ 10ல் தமிழாக்கு நிறைய பேருக்கு தெரியலையோ தெரியல. ஆனால் நிறைய ஃப்ரெஞ்சுக்காரங்கள்லாம் வந்து படம் பார்த்தாங்களா என்ன விளங்கிட்டுன்னு தெரியல.
மொத்தத்தில் ஓகே, படம் பார்க்கலாம். Okay friends.
அதை விடிஞ்சவனுக்கு அடுத்த கேமரா அடிக்க போதா?
என்னது?
அதை விடிஞ்சவனுக்கு அடுத்த கேமரா அடிக்க போகுது.
எடி மெதுவா ஓடுடா, கேமரா காண்டி மெதுவா ஓடுறியா நீ? அப்புறம் கேமரா அடிச்சு விட்டுச்சேன்டா இந்த பாயிண்ட்ஸ் தான் கேட்டுட்டு இருப்பாரு.
கேமரா இல்லை.
வேற பாயிண்ட்ஸ் தான், பாயிண்ட்ஸ் தான்.
சச்சின் ஒழுங்காரு.
இதுகள் உண்டு. இதுகளோட ஒரு படத்துக்கு போயிடாது. ஒன்றுக்கு சாப்பாடு தேவை, ஒன்றுக்கு வந்து சொக்கோலா தேவைங்க, அது ஒன்று சொக்கோலாவில். மொத்தத்தில் புஷ்பாண்டால் fire international. Okay friends, take care, bye bye.